இந்த பழமொழி நாமெல்லாம் பல தடவைகள் கேட்டு பழகியதுதான். ஆனா இதன் உண்மையான அர்த்தம் என்னன்னு ஒருபோதும் யோசிச்சு பார்த்திருப்போமா? இப்போ நாம பயன்படுத்துற வழக்கிலே அந்த பழமொழியின் மூலப்பொருள் மாறி போயிருக்கு. வாங்க பார்க்கலாம். நாம பேச்சு வழக்கத்துல சொல்றது அரசனை நம்பி புருஷனை கைவிட்டது போல. ஆனால் உண்மையில் அது என்னவென்றால் அரசினை நம்பி புருஷனை கைவிட்டது போல என்பதுதான். இப்போது அதன் பொருள் காண்போம் வாங்க. இங்க அரசின்னா அரச மரம். திருமணமான பெண்கள் பிள்ளை பேறு வேண்டி அரச மரத்தை சுற்றுவாங்க. ஆனா வெறும் மரத்தை மட்டும் நம்பி வீட்டில் இருக்கிற கணவனை கவனிக்காம இருந்தா அதில் எந்த பயனும் இல்லை. நம்பிக்கை இருக்கட்டும், வழிபாடு செய்யட்டும். ஆனா உறவை விட சடங்குகளை வைத்து வாழ முடியாது என்பதே ஆகும். இதுதான் வாழ்க்கையோட அடிப்படை. அதை புறக்கணிச்சிட்டு அரச மரத்தை மட்டுமே சுத்தினா அந்த வழிபாடுக்கும் அர்த்தமே கம்மியாகிடும். வழிபாடு மனசுக்கு நிம்மதி தரும். ஆனா அன்பு வாழ்க்கைக்கு அஸ்திவாரம். முதல்ல உறவை சரி செய்யணும். நம்பிக்கை மனசுக்கு உறுதி தரும். ஆனா உறவு மனசுக்கு பலம் தரும். கணவன் மனைவி சேர்ந்து நிற்கும்போது எந்த சடங்கின் பலனும் இரட்டிப்பு ஆகும்.